சொந்தம் எது சொந்தம்?
அம்மா, பிஹாரிலால் சேட்ஜி உடனே வர சொன்னார். சேட்ஜி உள்ள இருக்காரா?
இல்ல பகதூர், மாப்பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்துச்சு. அவர் கிளம்பி போயிருக்காரு. மாப்பிள்ளைக்கு என்னாச்சுன்னே தெரியல, ஒரே டென்ஷனா இருக்கு பகதூர்.
மாப்பிள்ளைக்கு சின்ன வயசு தானம்மா, நீங்க பயப்படுற அளவுக்கு எதுவும் நடக்காதுமா. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வர்ற வழியில கார்த்திக் சாரை பார்த்தேன்.
அப்படியா? எப்படி இருக்கு அந்த தம்பி?
நல்லா இருக்காருமா. ஏதோ பவுடர் பிசினஸ் செய்யறாராம். உங்களை பத்தி ரொம்ப உயர்வா சொன்னாரு. நீங்க அவர் தம்பி சிவாவுக்கு உதவி பண்ணதை ரொம்ப பெருமையா சொன்னாரு. அதுக்காக உங்களை பார்த்து நன்றி சொல்லணும், ஒரு நாள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல சொன்னார்மா.
அப்படியா? தன் மேல பழிய சுமந்துக்கிட்டு என் பொண்ணோட மானத்தை காப்பாத்தின கார்த்திக் தம்பிக்கு என்ன உதவி செய்யவும் தயாரா இருக்கேன் பகதூர்.
கார்த்திக் ரொம்ப நல்லவருமா. ஆனா நம்ம சேட்டு தான் அவர் மேல கோபமா இருக்கார்.
ஹலோ, ஆ சொல்லுங்க. உங்க போனுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். மாப்பிள்ளைக்கு எப்படி இருக்கு? ஐயோ, அப்படியா? என்னங்க இது, இந்த சின்ன வயசுல? உடனே கிளம்பி வரேன். துணைக்கு பகதூரை கூட்டிட்டு வரேன். ஆ ஆ சரிங்க, நான் உடனே புறப்பட்டு வரேன். ஆ ஆ எடுத்துட்டு வரேன்.
என்னம்மா என்னாச்சு?
மாப்பிள்ளைக்கு ஹார்ட் அட்டாக்கா பகதூர்.
சின்ன வயசுல ஹார்ட் அட்டாக்கா?
என்னமோ தெரியல பகதூர், ரொம்ப சீரியஸாக இருக்காராம். இன்டென்சிவ் கேர் யூனிட்ல வேற இருக்காராம். நீ உடனே வீட்டை பூட்டிட்டு கிளம்பு.
சரிம்மா.
அம்மணி, அந்த ஆர்த்தி தட்டு கொண்ட சீக்கிரமா வா.
அகிலா, நீ வந்து நில்லுமா.
ஆமா, நீ வந்து நெல்லு.
கௌரி மறுபடியும் பழைய கௌரி ஆனதுக்கு அகிலா தான் காரணம்.
இந்த
அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க.
அப்பா.
All the best.
நீ இன்னைக்கு போல என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும்.
தேங்க்யூமா. ஐயோ Akila, நியாயமா பார்த்தா நான் தான் Akila உன் காலில் விழணும்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
இல்லை Akila, நான் ஒன்றும் சும்மா சொல்லலையே. நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு நீ தான் Akila காரணம்.
நல்ல நேரம் போயிட போகுது, வாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
Gowri, புறப்படலாமா?
கிளம்பலாம்ப்பா.
ஓகே, அகிலாவை கூட்டிகிட்டு முதல்ல நீ ரெண்டு பேரும் காருக்கு போங்க.
சரிப்பா.
மௌலி, நீயும் வா.
இல்லை ஆண்டி, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க.
ஏன் மௌலி, ஏன் நீ வர மாட்டேங்கிற?
எனக்கு கிளாஸுக்கு போகணும்.
கோயிலுக்கு தானேம்மா.
மா விடுங்கம்மா, எதுக்கு வராதவங்களை போட்டு கம்பல் பண்ணிட்டு இருக்கணும்? பாவம், இவ்வளோ வேலை இருக்கும் அவங்களுக்கு, சாப்பிடணும், தூங்கணும். நீ அதெல்லாம் பாரு, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
சரி, நாங்கள் வரட்டுமா?
வரேன் மௌலி.
வாங்கம்மா வாங்க. கோயில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் வந்ததை அர்ச்சனை பண்ண வேண்டியதுதான்.
ரொம்ப சந்தோஷம். Akila, முதல்ல போங்க. ஜானகி வாமா.
வாமா Akila, சௌக்கியமா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
இவர் தான் உங்க ஆத்துக்கார?
ம்,
இவருக்காக தான் வேண்டியிருந்தியா?
ஆமா,
இந்த அம்பாளோடைய அனுகிரகம் நோ கடிச்சு கொடுத்தோம். பயங்கரமான வெயிலையும் விடாம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அங்கப்பிரதட்சணமும் அடிப்பிரதட்சணம் பண்ணினியே, அதுதாம்மா அந்த அம்மனுடைய அனுகிரகம் கிடச்சிருக்கு.
சாமி வாங்கிக்கோங்க. அகிலா, வீட்டிலேருந்து தேங்காய் பழம் கொண்டு அதையும் கொடுமா.
யார் பேர் கிடச்சுன்னு?
அம்பாள் பேருக்கு.
சர்வ குடும்பக்ஷேமஸ்ய ஆயுதேன ஆரோக்கியைஸ்வரியஸ்ய ஸ்ரீ சர்வாப்திதா கௌரவ நமஸ்வரூபியானம் சர்வாகிருதாத்யதே. ஓம் ஸ்ரீ புண்ணியமநாமனுகிரகஸ்ய ஸ்ரீ சர்வசக்தி ஸ்வரூபணாய ஓம் ஸ்ரீ சர்வாத்ய நம. ஓம் சர்வரூபிணாய பரிமளமந்த புஷ்பாணிம் சமர்ப்பயாமி. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரும்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கற்பூர நீலாந்தூபம் சமர்ப்பயாமி. கற்பூர ஆர்த்தி எடுத்துக்கோங்க. ஓம் சதமானம் பவதி சதாய புருஷ ஆயுஷவேந்திரிகே பிரதிதிஷ்டதி. தானியம் தனம் பகுபத்திரலாபம் சதசம்மஸ்வர தீர்க்கமாயூ.
சுவாமி, அம்பாளுக்கு வெள்ளியில கால் காணிக்க போறதா பிரார்த்தனை, எங்க போடுறது?
அதோ அங்கே வெளியில் உண்டி இருக்கமா, அதில் போட்டுடு.
சரி,
ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வாங்க, தீர்காயுசா இருங்கோ. தீர்காயுஷ்மாம்.
கொஞ்சம் இருங்க. கணக்கு பிள்ளை, வெள்ளி கால் வாங்க சொன்னேனே, வாங்கிட்டீங்க?
அம்மா வாங்கிட்டம்மா, இதோ இருக்கு.
போடுங்க.
கௌரி, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணப்போ.
என்னப்பா? Okay, good night.
Good night. Akila, ஒரு நிமிஷம்.
என்ன மாமா?
நாளைக்கு நீ என் கௌரி உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் அப்பா அம்மா மாமி எல்லாரையும் பார்த்துட்டு வந்துருங்க.
ஏன் மாமா, இன்னும் கொஞ்ச நாள் போட்டுமே, அப்புறம் போகிறோம்.
இல்லைம்மா, கௌரி முன்ன மாதிரி நல்லா நடக்கிறத பார்த்து நாங்கள் சந்தோஷப்படுற மாதிரி உங்கள் அப்பா அம்மாவும் சந்தோஷப்படணும். எங்கள் மனசு குளிர்ந்திருக்கிற மாதிரி அவங்க மனசும் குளிர்ந்திருக்கணும். நீ இப்போவே மாமிக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு நீங்கள் அங்கே வரீங்கிற தகவலை சொல்லிடு.
அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுட்டுமா?
ஷூர். ம்.
என்னங்க இங்க வாங்க.
என்ன ஜானகி?
கௌரி இப்ப இருக்கிற நிலைமையில அங்கெல்லாம் போகணுமா? கொஞ்ச நாள் கழிச்சு போனா போகுது.
ஏன் இப்போ போனால் என்ன தப்பு?
அவங்க ஒன்றும் இல்லாதவங்க, நம்ம அந்தஸ்துக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாதவங்க. கௌரி அன்னைக்கு இருந்த நிலைமையில அந்த வீட்டில் சம்பந்தம் வச்சுக்கிட்டோம். இப்ப கௌரி அந்த வீட்டையெல்லாம் போய் பார்த்தான்னா இந்த இடத்துலயே நம்ம சம்பந்தம் வச்சுக்கிட்டோன்னு நம்ம மேல வருத்தப்பட மாட்டான். அதுக்காக தான் இப்ப போக வேண்டாம்னு சொன்னேன்.
இல்லைம்மா, என்னை கேட்டால் கௌரி முதல்ல கோயிலுக்கு கூட போயிருக்கூடாது. அவன் அண்ணி வீட்டுக்கு தான் போயிருக்கணும். கோயிலுக்கு போகிறத விட அதுதான் பெரிய புண்ணியம்.
பிரபா, உணர்ச்சி வசப்பட்டு பேசாத. இதை பத்தி எல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது.
நான் எதுவும் தப்பாக பேசலாமா? நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஏன்னா கௌரிக்கும் அன்னிக்கும் கல்யாணம் நடந்தபோது பாவம் பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த பொண்ணை வித்துட்டாங்கன்னு 4 பேர் பேசுறது என் காதிலே விழுந்தது. இங்கே நான் கேட்ட விஷயம் அவங்க அப்பா அம்மா காதில் மட்டும் விழாமல இருந்திருக்கும். அதை கேட்டு அவங்க எந்த அளவுக்கு துடிச்சு போயிருப்பாங்க. இப்போ கௌரி முழு மனுஷனா அவங்க முன்னாடி போய் நின்னா தப்பா பேசுறவங்க வாயெல்லாம் தானே அடப்பட்டுரும். அது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ப்ளீஸ் அவங்க போயிட்டு வரட்டுமா, தடுக்காதீங்க.
மாமா, அவரு நாளைக்கு போலான்னு சொல்லிட்டாரு.
Is it very good. நாளைக்கு நீங்கள் வரீங்கிற தகவலை இப்போவே மாமிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு.
ஹலோ, யாரு?
மாமி, நான் Akila பேசுறேன்.
Akila, நீயா ஃபோன் பண்ற? என்னடி, எப்படி இருக்க? நன்னா இருக்கியா? என்ன திடீர்னு ஃபோன் பண்ற? ஆத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லையே? என்னது, நாளை காத்தால நீ ஆத்துக்கார இங்க வரையலா? என்னடி இது, இவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயத்த சாதாரணமா சொல்றியே. கண்டிப்பா வந்துருவீல? நாங்கெல்லாம் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம், வந்துரு. அம்மா கிட்ட சொல்லுவா. உன் ஆத்துல எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறேன், வந்துருவீல? வந்துருடி. வச்சிடுறேன். ஐயோ, Akila வரப்போறா. சாரதா, சாரதா, சீக்கிரமா வாடி.
என்ன மாமி, என்ன ஏன் இப்படி படபடப்பா இருக்கீங்க? முதல்ல உட்காருங்க, அப்புறம் பேசலாம்.
அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லடி. Akila ஃபோன் பண்ணியிருந்தா.
ஆ,
Akila ஃபோன் பண்ணியிருந்தாளா? நல்லா இருக்காளாமா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
நானும் அப்படிதான் நினைச்சேன் சுந்தரம் பிள்ளை. அப்படி எதுவும் இல்லை. ஒரு சந்தோஷமான விஷயம், உங்க மாப்பிள்ளைக்கு பரிபூர்ணமா குணமாயிடுதான், அதனால குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு சொன்னா.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாமி. அகிலாவோட நல்ல மனசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் நல்லபடியாக நடக்குது. எல்லாத்துக்கும் மேலே உங்கள் ஆசீர்வாதம் அவளை நல்லபடியாக வச்சுருக்கோம்.
உங்களுக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயத்த சொல்றதுக்கு தான் ஓடியாந்தேன். என்ன என்ன அப்படி பாக்குறேன்? நாளைக்கு அகிலாவும் மாப்பிள்ளையும் நம்ம மாத்துக்கு வரப்போறேன். உங்ககிட்ட சொல்ல சொன்னா சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஐயா, நாளைக்கு நான் ஸ்பெஷல் கிளாஸ்க்கு லீவ் போட்டு ஃபுல்லா அகிலாக்கா கூட தான் இருப்பேன்.
எப்ப பார்த்தாலும் லீவ் போடுறதுலேயே குறியாரு. என்ன மாதிரி 1 hour permission கேளு போதும்.
சும்மா இருடா. காலைல எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னா மாமி?
ஃபோன் பண்ண சந்தோஷத்துல அதெல்லாம் நான் கேட்க மறந்துட்டேன்டி. ஆனா வந்துருவாடி.
நான் இப்போவே போய் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். மாப்பிள்ளை முத முத நம்ம வீட்டுக்கு வராரு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சுந்தரம் பிள்ளை. நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி இல்லையா, பக்கத்தில் இருக்க குழந்தையெல்லாம் நிறைய பேர் வருவா. அதுக்காக ஸ்வீட்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்கேன், அதுவே போதும். அப்புறம் டிஃபனை எங்க ஆத்துலேயே பண்ணி வச்சிடுறேன். சாரதா, நாளைக்கு காத்தால எழுந்தோடனே கொஞ்சம் கேசரி மட்டும் பண்ணி வச்சுருடி.
உங்களுக்கு எதுக்கு மாமி சிரமம்? எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன்.
இதுல என்னடி சிரமம்? நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா அகிலா முத முதல்ல மாப்பிள்ளையோட இங்க வரப்போறா. நம்ம வீடே கலகலன்னு இருக்க போறது. நான் போய் மற்ற வேலையெல்லாம் பார்க்குறேன். என்ன வந்த சாரதா, நாளைக்கு காத்தால எழுந்தோடனே கொஞ்சம் ஆர்த்தி கரைச்சி வச்சுருடி. முத முதல்ல அவ ரெண்டு பேரும் வரா இல்லையா, ஆர்த்தி எடுக்கணும், மறக்காம கரைச்சி வச்சுடு. என்ன, நான் வரட்டுமா?
சரி.
அப்புறம் சுந்தரம் பிள்ளை, நாளைக்கு நீங்க பால் வாங்குறச்ச எனக்கு 2 பாக்கெட் சேர்த்து வாங்கிடுங்க. அகிலா வரா இல்லையா, பால் பாயசம் பண்ணணும். முதல்ல ஸ்வீட்டை கொடுத்துட்டு தான் அப்புறமா டிஃபனே கொடுக்கணும். மறந்துடாம வாங்கிடுங்க. நீ மறந்துடாதடி.
சரி மாமி,
வரட்டுமா? வந்து சுந்தரம் பிள்ளை.
என்ன மாமி, வேற ஏதாவது பாக்கி இருக்கா?
அது இல்லை, என் அகிலா வரா இல்லையா, அதான் எனக்கு கை உடலை காலு உடலை. நான் போய் மற்ற வேலையெல்லாம் பார்க்குறேன். நீங்கள் மறக்காம வாங்கி வச்சிருக்கோம். நீ கரைச்சி வச்சிருடி.
நான் பாத்துக்கிறேன்.
வரட்டுமா? வரேன்.
வா அகிலா, ஆர்த்தி எடுக்கணும், அங்கனையே நில்லுங்கன்னு.
ஆர்த்தி ஏத்து.
இல்ல சாரதாக்கா, நீங்களே ஆரத்தி எடுத்துருங்க, எனக்கு கை கால்லாம் உதறுது.
இல்ல மல்லிகா, மாமி சொன்ன மாதிரி நீயே எடுத்துடு.
கொளுத்துங்க.
மல்லிகாக்கா எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
வாங்க மாப்பிள்ளை, முத முத எங்கள் வீட்டுக்கு வரீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்னங்க, இவங்க மல்லிகாக்கா, அது அவங்க வீட்டுக்காரு.
ஓ, நாடார் அவங்களோட ஒய்ஃபு. Akila அவங்கள பற்றி அடிக்கடி சொல்வா.
ரொம்ப சந்தோஷம், வாங்க
வாங்க.
அக்கா பவானி குட்டி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். என்னம்மா உடம்பு நல்லாயிடுச்சா?
நல்லா இருக்குமா, நீ எப்படி இருக்க?
மாப்பிள்ளை, நீங்கள் உடம்பு குணமாகி நீங்களும் அகிலா ஒன்றா இந்த வீட்டுக்கு வரணும்னு நாங்கள் ஆண்டவனை வேண்டாத நாளே கிடையாது. இன்றைக்கி தான் எங்கள் ஆசை நிறைவேறிச்சு.
செல்லம், நீ ஒழுங்கா படிக்கிறியா இல்ல ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ்னு அப்படி சுத்திட்டு இருக்கியா?
நல்லா படிக்கிறேன்க்கா.
ஆமாண்டா, முதல்ல படிப்பு, அப்புறம் தான் மத்ததெல்லாம். ம். ஹே, என்னடா ஒழுங்கா வேலைக்கு போறியா?
ஒழுங்கா போறேன்க்கா.
ஆமா, மாமி எங்க?
என்ன Akila, மாமி பத்தி உனக்கு தெரியாதா? நீயும் மாப்பிளையும் மொத மொதன்னு இந்த வீட்டுக்கு வரீங்க, உங்க எதிரில நிக்க கூடாதுன்னு அவங்க உள்ள போயிட்டாங்க.
பாருங்கம்மா அந்த மாமிய. என்னங்க, வாங்க மாமியை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
பார்த்துட்டு வாங்க.
வந்துடுறோம். மாமி!
வாங்கோ மாப்பிள்ள, வாங்கோ, உட்காருங்கோ.
இருக்கட்டும் மாமி, இத்தனை நாளாக வீல் சேரில் உட்காந்து உட்காந்து போர் அடிச்சு போச்சு, நான் நிற்கிறேன்.
அம்மா, நான் வரேன்னு உங்ககிட்ட தானே ஃபோன் பண்ணி சொன்னேன். ஏன் கிடைக்கல? ஏன் கிடைக்கல?
நீங்க தப்பா நினைக்காதீங்க மாப்பிள்ள, என் குழந்தை எப்பவுமே என்கிட்ட இப்படிதான் விளையாடுவோம்.
என்கிட்டயும் தான் மாமி. Akila உங்களை பற்றி பேசாத நாளே கிடையாது மாமி. அவங்க அப்பா அம்மா பற்றி கூட இந்த அளவுக்கு பேசியிருப்பாளா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எப்பவும் உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பா.
அவ எப்பவுமே எல்லார்கிட்டையும் ரொம்ப பாசமா இருப்பா. அவ இங்க இல்லாம போனது வீடே வெறிச்சோடி போச்சு. உங்களை மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க காரணமே அவளோட நல்ல மனசுதான்.
Akila மாதிரி ஒரு நல்ல மனைவி கிடைச்சதுக்கு நான் தான் மாமி கொடுத்து வச்சிருக்கணும். நான் உடம்பு சரியில்லாமல் இருந்தபோது ரொம்ப கோவப்படுவேன், ரொம்ப முரட்டுத்தனமாக நடந்துப்பேன். அதையெல்லாம் Akila பொறுத்துக்கிட்டா மாமி. என்னை ஒரு முழு மனுஷனாக மாற்றணும்னு அவள் ரொம்ப கஷ்டப்பட்டா. Akila மட்டும் இல்லைன்னா நான் பழைய கௌரி சங்கரா நடமாடி இருக்கவே முடியாது மாமி.
நீங்க சொல்றது வாஸ்தவம் தான் மாப்பிள்ளை. Akila உங்களை கல்யாணம் பண்ணின்றது அவளோட அக்காக்கு இஷ்டமே இல்லை. இவ தான் நம்பிக்கையோட உங்களை கல்யாணம் பண்ணிண்டா. உங்க ரெண்டு பேரையும் அந்த அகிலாண்டேஸ்வரி எப்பவுமே சந்தோஷமா வச்சிருப்பா.
மாமி மாமி, அப்பா கிட்ட எல்லாம் இன்னும் பேசவே இல்லை. பேசிட்டு சாப்பிட்டீங்க வந்துடுறோம்.
என்னது சாப்பிட்டுட்டு வந்துடுறியா? இங்க டிஃபன் ரெடியா இருக்கு, இங்க வந்து தான் சாப்பிடணும். சீக்கிரமா பேசிட்டு வா. சாப்பிட வந்துருங்க மாப்பிள்ள.
வந்துடுறோம்.
வரோம் மாமி.
கார்த்திக், கார்த்திக்,
என்ன சார்?
கார்த்திக் தம்பியா பார்க்கணும்.
அவரை எதுக்காக பார்க்கணும்? அவர் மேல எந்த தப்பும் இல்ல. தேவையில்லாம நீங்க அவரை டார்ச்சர் பண்ணாதீங்க.
இல்லம்மா, நான்
வேண்டாம் சார், நீங்க எதுவும் பேச வேண்டாம். அவர் மேல எந்த தப்பும் இல்ல. அதுவும் இல்லாம பிரச்சனை வந்த உடனே அவர் வேலையை விட்டு வந்துட்டாரு. திரும்பவும் எதுக்காக?
சார் உள்ள வாங்க சார்.
பரவாயில்ல கார்த்திக், நான் இப்படியே நிற்கிறேன்.
சார் முதல்ல உள்ள வாங்க ப்ளீஸ், வாங்க.
அவர் எதுக்காக வந்திருக்காருன்னு கேளுங்க.
இல்லம்மா, நீ நினைக்கிற மாதிரி கார்த்திக் தம்பியை திட்டுறதுக்கோ பழி வாங்குறதுக்கோ நான் இப்போ இங்கே வரலாமா? கார்த்திக் தம்பி மேலே எந்த தப்பும் இல்லை, என் பொண்ணு மேலே தான் எல்லா தப்பும் எனக்கு எப்பவோ புரிஞ்சிடுச்சுமா. பெத்தவங்க பண்ண குத்தம் பிள்ளைங்க மேலே வந்து விழும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது என் வாழ்க்கையில உண்மைன்னு நிரூபணம் ஆயிடுச்சுமா.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.